திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சுருங்க.
பெரிய அளவுள்ள இடம் ஒன்று இப்போ நம்ம சேல்ஸுக்கு வந்து பார்த்துருக்கோம். மொத்தம் 3 ஏக்கர் அளவுள்ள இடம். இந்த இடம் நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு சூட் ஆகக்கூடிய அருமையான இடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கட் ரோட்டில் தார் ரோடு பேஸு கிட்டத்தட்ட ஒரு 300 அடி இருக்குது. 3 ஏக்கராவுக்கு சேர்த்து 300 அடி தார் ரோடு பேஸ் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் நம்ம Pongupalayam அப்படிங்கிற ஏரியாவில் பெருமாநல்லூர் பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் பக்கமாகவே, அதே மாதிரி நம்ம புது நியூ திருப்பூர் நேதாஜி அப்பேரல்ஸ்லேருந்தும் பக்கமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு இடம் ஏரியா தான் இந்த பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஏரியா பேர் Pongupalayam. இங்கே வந்து 3 ஏக்கர் அளவுள்ள இந்த இடம் இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்குது. கரெக்டாக கிழக்கு பார்த்த மாதிரியே இருக்குது. இதில் 300 அடி ரோடு பேஸ் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. எதுக்காலையும் சைடில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சைட்டு போட்டு சேல்ஸ் பண்ண தான். இப்போ இது வாங்கி சைட்டு போட்டு சேல்ஸ் பண்ணாலும் சரி, இல்லை நம்ம அப்படியே பிரித்து 25 சென்ட் அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணாலும் சரி, இல்லை நம்ம கம்பெனி ஏதாவது கட்டினாலும் சரி, இந்த மாதிரி எந்த பர்பஸுக்குனாலும் சூட் ஆகக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியோட தளிர் பதிவு எண் 1839.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.